ஆ வணக்கம் ஐயா. இப்போ பாருங்கள், இப்போ திண்டுக்கல் பக்கத்தால் கொல்லப்பட்டிங்கிற இடத்துல ஐயா முத்துப்பிள்ளை தம்பதியர் அம்மையார் வந்து இவங்களும் நீர் பயிற்சியில் இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். தைரியமாக செய்கிறாங்க பாருங்க. இங்கே அருமையான இடம், ஏன் ஒரு நாலு ஏக்கரால் அருமையான ஒரு இடம் இருக்குது. இயற்கை சூழ்ந்த இடம். நம்ம இந்த பயிற்சிக்கு பற்றி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கிற இடம். தனித்தனியாக எத்தனை நூறு பேர் கூட பயிற்சி எடுக்கலாம். ஆகாரத்தை மறுக்கிற பயிற்சி நூறு பேர் கூட பயிற்சி எடுக்கலாம். இங்கே தனி குடில் இருக்குது, அங்கே தண்ணி குடில் இருக்குது, எல்லா வகையான இயற்கை சூழலோடு இருக்குதுங்க. அதாவது நம்ம என்னென்ன எதிர்பார்க்குறோமோ அதே சூழல் பாருங்கள். மலை அடிவாரம் இதெல்லாம் இருக்குது. அம்மையார் தான் வந்து அவங்க செய்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மாதமாக நீர் ம ஏற்கனவே இயற்கை இயற்கையை உணர்ந்து அப்போ அந்த உணவை எதிர்க்கிற மருந்தை எதிர்க்கிற பழக்கத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. பாரு, இந்த மாதிரி பாருங்க, புத்தர், சித்தார்த்தர் இப்படிலாம் உட்காருங்க இருக்குது. அம்மையார் இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்து பார்த்தோன்னே. இப்போ நேற்று இரவெல்லாம் ஒரு பத்து பத்தரை வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். பாருங்க, இவ்வளோ சகலமான இடம் இருக்குது. இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு பயிற்சி பள்ளி, சித்தர் பள்ளி மாதிரி. நான் சொன்னால் உணவை மறுக்கிற பழக்க உணவு பழக்கத்தை மறுக்கிற நம்ம வந்து இது கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு அந்த நோக்கத்துக்கு தான் வந்திருக்கிறோம் நாம. இப்போ இவங்களும் அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு மாதமாக அந்த நீர் மருத்துவத்தில் இருக்கிறாங்க. இந்த உடம்பை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லது நடக்கணும். இது அற்புதமான ஒரு இடம்தான். நான் மறுபடியும் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நல்லா பதிவு செய்கிறேன். நன்றி. ம் சரி சரி சரி. கழிவறை, குளியலறை எல்லாம் இருக்குய்யா.
எல்லாம் அதுவும் அந்த பக்கம் அந்த இதையும் டாய்லெட்டையும் அங்கே காமிச்சேன்ல, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் வா. ம் அது அதுவும் பண்ணிக்கலாம். ஆ பாருங்கள், இவ்வளோ இடம் இருக்குது உங்களுக்கு.
அதையும் பண்ணிக்கலாம்.
பாருங்கள். ம் பாருங்கள்.
அங்கே அப்படி வீட்டையும் அப்படியே காமிச்சு.
ஆ மேலே பெரிய இடம் இருக்குது. மேலே மேலே ஆமாம் நூறு பேர்த்துக்கு வகுப்பு எடுக்கலாம். ஆ பாருங்களேன், இயற்கைக்கு மட்டும்தான் இங்கே வாய்ப்பு. உணவை மறுத்தல், இயற்கை சக்தியை இழுத்தல் அப்படிங்கிற கொள்கையுடையவங்க. அப்புறம் இதை விட நமக்கு என்ன வேணும்? இந்த என்னமோ சொல்கிறாங்கல்ல, தேடி போன பொக்கிஷம் காலடியில் கிடைத்தது போலங்கிற மாதிரி.
ஃபாதர் ஜேக்கப்பை இப்படி தான் அங்கே வச்சுருக்காரு. அங்கேயும் எடுத்தால் ஆயிரம் பேர்த்துக்கு வகுப்பு எடுக்கலாம். பல ஹீலர்லாம் அங்கே வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த நோக்கம் வேறு. இது வந்து விடுதலை அடைக்கிற விடுதலை அடைக்கிற விடுதலை பெறுவதற்கான இது. அந்த மாதிரி அவங்க சிந்தனை இருக்கிறவங்க. அதனால் நம்ம இதெல்லாம் எதிர்காலத்தில் பயன்படுத்திக்கலாம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு. சரியா?
ஊஞ்சல் ஆடிக்கலாம்.
ஆ ஊ ஆ பாருங்கள், பா இது பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. ஊஞ்சல் ஆடிக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு அது எப்படி இருக்கணும் பாருங்கள். புல்லப்ஸ் எடுக்கலாம், அப்புறம் ப எல்லாமே எடுக்கலாம், ஆடிக்கலாம். வாயா வாயா. ம் ம் ஃபோட்டோ ஃபோட்டோ காமிக்கலாவா? ஃபோட்டோ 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 காமிக்கலாவா? மேலே கீழே அடிச்சிட போகுது வா.
ம் ம்
ம் ம் நீ உட்காந்து ஆடு, உட்காந்துக்கோ, உட்காந்து ஆடிக்கோ. இங்கே உட்காரு, உட்காந்துக்கோ. நல்லா ஆ நல்லா பிடிச்சிக்கோ. ம் அப்படியே நல்லா பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ. ஆ நல்லா இருக்கா? ஆ
ம் காமிக்கிறேன். ம்.
ம் ம் அந்த நாலு ஏக்கரும் பார்த்துட்டு வந்துடலாம். நடந்து போகிற தூரம் தானே?
ஆ இல்லைங்கய்யா, அந்த காரில் தம்பி அழைச்சிட்டு போகிறேன்.
ஓ ரைட் ரைட்டு. ம் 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 ஆ என்ன தாத்தா நல்லா இருக்குதா? தாத்தா நல்லா இருக்குதா? பேராண்டி நல்லா இருக்குதா? ம் ம் இன்னும் கொஞ்சம் காமிக்கிறேன். ஒன்று ஒன்று காமிக்கிறேன், உன்னை கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். உங்கள் பேர் என்ன? சித்தா. உங்கள் பேர் என்ன? ஆ சித்தார்த். உங்கள் பேர் என்ன? புத்தருடைய பேர் வச்சுருக்கிறாங்க. அருமை அருமை. ம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த நல்லா புரிஞ்சு. இன்னும் கொஞ்சமா? ஆ ஆ.